தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்கள் சிகிச்சை பலன் இல்லாமல் இன்னைக்கு காலையில இறந்து போயிட்டாரு. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்குமே நம்ப முடியல, vijayakanth அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் நம்மளாலே நம்ப முடியல. அவங்க வ- அவரை வந்து பிரிஞ்சு அஹ், குடும்பத்தார்கள் வந்து ரொம்ப வாடி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தொண்டர்கள் ஆகட்டும், அவரோட ரசிகர்கள் ஆகட்டும், நிறைய பேர் வந்து அவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே கதறி அழக்கூடிய ஒரு அஹ், காணொலியை வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். பார்க்கறதுக்கு நமக்கே மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா அவர் வீட்டுல அஹ், வளர்த்த ரெண்டு நாய்கள் வந்து அஹ், கேப்டன் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரி ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவர் வந்து இறந்து போனதுலேருந்து எதுவுமே சாப்பிடாம அவரோட ஃபோட்டோவை பார்த்து அஹ், அழுதுட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து அஹ், ரொம்பவே பரவலாக வந்து பேசப்பட்டும் வந்துட்டு இருக்கு. அதாவது நம்மளாவது இப்படி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வாய் விட்டு அடுத்தவங்க கிட்ட அழுதுருவோம். ஆனா வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் வந்து அவரை வந்து நினைச்சிட்டே வந்து அழுதுட்டே உட்கார்ந்திருக்க ஒரு சம்பவம் வந்து அஹ், காண்போரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். கொடை வள்ளல் அ, vijayakanth அவர்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து யாராவது கஷ்டம் அப்படின்னு ஓடி போய் நின்னா அவரால் முடிஞ்ச உதவிகளை வந்து கேப்டன் செய்வாரு அப்படின்னு வந்து மக்கள் சொல்லிட்டே இருக்காங்க. அவரை மாதிரி உதவுற மனுஷன் வந்து இனிமே நம்மளால பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு எதுவா இருந்தாலும் கஷ்டம் அப்படின்னு போய் நின்னா உதவாம இருக்க மாட்டாரு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.